ரொம்ப சந்தோஷம்.
சேவியர் அவர்களுக்கும் கோட்டாறு மறை வட்ட முதல்வர் அருள்பணி ஆண்டனி சகாய ஆனந்த் அவர்களுக்கும் ஆயிரம் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நாளைய வழிபாட்டில் திருமொழி வழிபாடு, திருமுழுக்கு வாக்குறுதி புதுப்பித்தல் இவைகளில் தகுதியுடன் அன்பிய பொறுப்பாளர்கள் சேகரித்து கொண்டு வரவும். முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காணிக்கை மாதா பிரசீடியம், ஜபமாலை மாதா பிரசீடியம், சமாதானத்தின் ராக்கினி பிரசீடியம், தெற்கு ஊர் மற்றும் வடக்கு ஊர் நடத்திய அன்பியங்கள், பக்த சபைகள், இயக்கங்கள், சங்கங்கள், மன்றங்கள் பழித்த நன்றிகள். இன்று திருச்சிலுவை முக்தி செய்கின்ற வேளையில் உதவி செய்கின் செய்திருக்கின்ற தெற்கு ஊர், வடக்கு ஊர் நிர்வாகிகள் மற்றும் பங்கு அருள்பணி.
ஔவையார் கால்.
ஏய், அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கணும். ம், இங்கே வா. எடுத்துட்டு போய். இங்க வா.